சிவா சிந்து உயிரோட இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கண்ணுல தெளிக்கிறாங்க. ஆனா சிந்து முழிக்கவே மாட்டாங்க. அப்பனா இப்பவே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அங்கிருந்து கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வர்றாங்க. இங்க சிந்துக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அ ஆனா சிந்து கண் முழிக்கவே இல்ல. உடனேவும் அங்க போலீஸ் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க உங்க ஒய்ஃப மேல இருந்து கீழ தள்ளி விட்டுருந்துருக்கீங்க. அதுக்கான ஆதாரம்லாம் எங்ககிட்ட இருக்குது. இப்பவே உங்கள நாங்க அரெஸ்ட் பண்றோம். சிவாவ அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னதும் சிவா இருந்துகிட்டு, என்ன சொல்றீங்க? என் ஒய்ஃப் அவளே தெரியாம தவறி கீழ விழுந்துட்டா. அப்படி இருக்கும்போது என்ன எதுக்கு நீங்க அரெஸ்ட் பண்றீங்க? அப்படின்னு சொல்லிட்டு சிவா கத்துறாங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்கள பத்தி விசாரிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கோம். அப்படி விசாரிக்கும்போது இப்பதான் ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. உங்களுக்கு உங்க ஒய்ஃப சுத்தமா பிடிக்காது. ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ம் அப்படி இருக்கும்போது நீங்க தான் வந்து உங்க ஒய்ஃப மேல இருந்து கீழ தள்ளி விட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. மரியாதையா எங்க கூட வாங்க. எங்களுடைய விசாரணைக்கு ஒத்துழைங்க. இல்லன்னா அடிச்சு தான் இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. உடனே சிவா இருந்துட்டு, இல்ல நான் அப்படி பண்ணவே இல்ல. சிந்து கண் முழிச்சான்னா உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனேவும் அதான் அவங்க கண் முழிக்கவே இல்லையே. அவங்க உயிரோட பிழைக்கிறதே கஷ்டம்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்களே. அப்படி இருக்கும்போது அவங்கள மேல இருந்து கீழ தள்ளி விட்டதும் இல்லாம வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு சிவாவ அங்கிருந்து போலீஸ் கூப்பிட்டு போறாங்க. உடனே சிவாவுக்கு என்ன பண்ணனே தெரியல. அழுதுகிட்டு இருக்காங்க. சிவாவ பிடிச்சு போலீஸ் கூட்டு போனது இங்க நியூஸ்லலாம் தெரிய வருது. உடனேவும் ஆறுமுகம் அந்த நியூஸ பார்த்துட்டு, அம்மா இங்க பாருங்களேன், சிவாவ போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க. என்னென்னமோ சொல்றாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்றாங்க. உடனே அன்னபூர்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனேவும் சிவாவோட அம்மாவும், என்னாச்சு சிவாவுக்கு? இவ அங்க போயிருக்கவே கூடாது. அங்க போனதுனால தான் இவ இப்படி ஆயிடுச்சு. அவ செத்தும் சிவாவுக்கு பிரச்சனை தான் கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பைரவி, சிந்துக்கு என்னாச்சு? சிவா தான் வே பிடிக்காம மேல இருந்து கீழ தள்ளி விட்டுட்டாரா? அப்படி ஏதாவது தெரிஞ்சு நான் சிவாவை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, சிவா அப்படி பண்றவனே கிடையாது. அவன் ஒரு டாக்டரா இருந்துட்டு அப்படி பண்ணுவானா பைரவி? அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆறுமுகம். இப்பவே நம்ம கொடைக்கானல் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இங்க சிவா, நம்ம மேல எந்த தப்பும் இல்ல. அப்படி இருக்கும்போது ஏன் சார் என்ன இங்க வச்சிருக்கீங்க? சிந்து கண் முழிச்சு உண்மை தெரிய வரும் சார். அப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல உங்க பொண்டாட்டி கண் முழிக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போலீஸும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் என்ன பண்ணன்னு தெரியாம சிவா முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.